அன்பு உறவுகட்கு வணக்கம். ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றி கால். வள்ளுவர் அழகாக குறிப்பிடுகின்றார். உழவர்கள் ஏர் கலப்பையை பிடித்து உழவு தொழிலை செய்ய மாட்டார்கள். எப்பொழுது? புயல் என்னும் வாரி வளங்குன்றி கால். புயல் தன் புயல் என்கின்ற அந்த வருவாய் வளம் குன்றி போனால் உழவர்கள் உழவு தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள் அங்கே இல்லை. அதனால் அந்த ஏர்கலப்பைக்கு வேலை இல்லை என்கின்றார் வள்ளுவர். இந்த இடத்திலே புயல் என்றால் பெரும் மழையை குறிக்கக்கூடிய சொல். இங்கே தற்பொழுது தோன்றியிருக்கக்கூடிய புயலை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னதாக புயல் எவ்வாறு தோன்றுகிறது, இந்த புயலுக்கு உலக அளவிலே முதன் முதலாக பெயர் வைத்த நாடு எது, இந்த புயலுக்கு பெயர் வைக்கக்கூடிய அமைப்பு எங்கே இயங்கி வருகிறது, இந்திய அளவில் தோன்றக்கூடிய புயல்களுக்கு யார் பெயர் வைப்பது, அந்த அமைப்பு எங்கே செயல்படுகிறது பார்க்கலாமா? உலக அளவிலே முதன் முதலாக ஆஸ்திரேலியா நாடுதான் இந்த புயலுக்கு பெயர் வைக்கக்கூடிய முறையை தோற்றுவித்ததாம். அதற்கு அடுத்தபடியாக அமெரிக்கா இந்த புயலுக்கு பெயர் வைக்கக்கூடிய அமைப்பை தொடங்கியிருக்கிறது. அங்கே அரசியல் தலைவர்களினுடைய பெயர்களையும் பெண்களினுடைய பெயர்களையும் வைத்து அங்கே சில குழப்பங்கள் ஏற்பட உலக அளவிலே ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு நூற்று தொன்னூற்று மூன்று நாடுகளை உறுப்பினர்களாக கொண்டு உலக வானிலை அமைப்பு அமெரிக்காவில் ஏற்படுத்தப்பட்டு அங்கே உலக அளவிலே ஒன்பது மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு அவை தற்பொழுது ஆறு மண்டலங்களாக குறைக்கப்பட்டு இந்திய அளவில் பதிமூன்று நாடுகளை உறுப்பு நாடுகளாக கொண்டு புதுத்தில்லியை தலைமையிடமாக கொண்டு இந்தியா, இலங்கை, மாலத்தீவுகள், மியான்மர், தாய்லாந்து, பாகிஸ்தான், ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம், Yemen, Oman, Qatar, Saudi Arabia என்று பதிமூன்று நாடுகள் உறுப்பு நாடுகளாக அங்கே இயங்கி வருகின்றன. இந்திய பெருங்கடல், வங்காள விரிகுடா, அரபிக்கடல் இந்த மூன்று கடல் பகுதிகளிலும் தோன்றக்கூடிய பெயர் புயல்களுக்கு இந்த பதிமூன்று நாடுகள் தத்தம் பெயர் பட்டியலாக பதிமூன்று பெயர்களை பரிந்துரைத்து அந்த பதிமூன்று பெயர்களும் அந்த ஆண்டிலே தோன்றக்கூடிய புயல்களுக்கு அடுத்தடுத்து தோன்றக்கூடிய புயல்களுக்கு அந்த நாடுகளினுடைய சுழற்சியினுடைய அடிப்படையிலே அந்த பெயர்கள் பரிந்துரைக்கப்படக்கூடிய பெயர்கள் அறிவிக்கப்பட்டு அந்த பெயர்கள் நம்மிடையே வழக்கத்திற்கு புழக்கத்திற்கு வருகின்றன. அந்த வகையில் இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய வங்காள விரிகுடாவில் தோன்றியிருக்கக்கூடிய இந்த புயலிற்கு தாய்லாந்து நாடு பரிந்துரைத்துள்ள மோன்தா என்றும் மாந்தா என்றும் அழைக்கப்படக்கூடிய அந்த பெயர் பரிந்துரைக்கப்பட்டு அந்த வானிலை அமைப்பால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த புயல் இன்று ஆந்திராவை இரவு கரையை கடக்க இருப்பதாகவும் ஆந்திராவிலே மசூலிப்பட்டினம், அந்த கலிங்கப்பட்டினம் என்ற அந்த இரண்டு இடங்களுக்கு இடையே கரையை கடப்பதாக கூறப்படுகின்றது. இந்த மாந்தா மோன்தா என்ற இந்த தாய்லாந்து சொல்லிற்கான பொருள் அழகிய மலர் என்று கூறுகிறார்கள். இந்த அழகிய மலர் என்ன செய்ய போகிறது பார்க்கலாம். மேலும் இந்த புயலுக்கு பெயர் வைக்கக்கூடிய முறை குறைவான எண்ணிக்கை அளவிலான எட்டு எழுத்துகளுக்கு குறைவான அந்த பெயர்களாக இருக்க வேண்டுமாம். எளிதில் அனைவராலும் ஒலிக்கக்கூடிய சொற்களாக இருக்க வேண்டுமாம். அதே போன்று யாருடைய மனத்தையும் புண்படுத்தாத வகையில், குறிப்பாக வழிபாட்டுத்தன்மையிலே எந்த குறுக்கீடும் எந்த மனம் புண்படுத்தக்கூடிய சொற்களாகவும் இருக்கக்கூடாது என்பது இதனுடைய அடிப்படைகளுள் ஒன்றாம். மேலும் ஒரு முறை வைத்த பெயரை மறுமுறை பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு அந்த பதிமூன்று நாடுகளும் பரிந்துரைக்கக்கூடிய பெயர்களை ஏற்பதா வேண்டாமா என்று ஒரு குழு முடிவு செய்து அந்த குழுவினுடைய இறுதி முடிவே இந்த பெயர்கள் அறிவிக்கப்படுவதற்கு அந்த அடிப்படை அழகாக இருக்கிறது என்பதை பார்க்கின்றோம். இவ்வாறு புயலுக்கு பெயர் வைக்கக்கூடிய முறைகளை பார்த்தோம். இந்தியாவிலே ஈராயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இந்த புயலுக்கு பெயர் வைக்கக்கூடிய அமைப்பு செயல்பட்டு வருகின்றது. மேலும் மற்றொரு காணொளியில் காண்போம். வணக்கம்.